ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா அதிசக்தி வாய்ந்த வாக்கினை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்க குழந்தைக்கு திடீர் ராஜயோகத்தை கொடுப்பதற்காக உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, அம்மா சொல்வது போல இந்த ஒரு பொருளை நான் சொல்லும் நேரத்தில் உன் இல்லத்தின் சமையல் அறையில் இருக்கின்ற சர்க்கரை டப்பாவில் போட்டு வைத்து விடுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் ராஜயோகம் எங்கிருந்து வரும் என்றே உனக்கு தெரியாது. இதுவரை நீ காணாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் செழிப்பான சூழ்நிலையை நீ காண்பாய். என் குழந்தையே, இது நாள் வரை பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். என் தங்கமே, அம்மா இன்று உனக்கு தருகின்ற இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்டுவிடு. ஏனென்றால் இந்த வராகி அம்மா உனக்கு பல பயனுள்ள செய்திகளை கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன். இதையெல்லாம் செய்யும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் சர்வ நிச்சயமாக பண தேவைகள் குறைந்துவிடும். அதே போல பண வரவுகள் அதிகரித்து விடும். என் தங்கமே, இன்று அம்மா உனக்கு தருகின்ற இந்த வாக்கில் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உடனடியாக ஏற்பட போகிறது. என் பிள்ளை, நம்பிக்கையோடு நீ கேள். நிச்சயமாக அம்மாவின் வாக்கில் உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக மாறிவிடும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் என்னிடம் வந்து ஏங்கி தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? வாழ்க்கையில் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று நீ என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, கஷ்டங்கள் என்பது உனக்கு மட்டும் அல்ல என்பதை நீ முதலில் எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையை எந்த அளவிற்கு சுத்தமாக வைத்திருக்கின்றாயோ அது போல உன்னிடம் இருக்கின்ற சமையல் அறையையும் நீ மிகவும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பூஜை அறையில் லட்சுமி தேவியானவள் வாசம் செய்கிறாள் என்று நீ நினைக்கின்றாய். நீ உன்னுடைய இல்லத்தில் சமையல் அறையிலும் லட்சுமி தேவியும் அன்னபூரணியும் வாசம் செய்கிறாள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எப்பொழுதுமே அங்கு நிரந்தரமாக இருக்கின்ற வேளையில் இதையெல்லாம் சுத்தமாக செய்துவிட முடியாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை, என் தங்கமே, குறைந்தபட்சமாக எச்சில் பாத்திரங்கள் இல்லாமல் மற்றும் சிதறி கிடக்கின்ற பொருட்கள் அங்கும் இங்கும் நீ ஒதுக்கி வைத்து சுத்தம் செய்தால் போதும். உனக்கே பார்ப்பதற்கு பரவாயில்லை என்று தோன்றும் அல்லவா? அந்த அளவிற்கு ஆவது உன்னுடைய சமையலறையை நீ எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக்கொள். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு முறையும் இது போன்ற பழக்கத்தை வைத்து கொண்டால் அதன் பிறகு அது உன்னுடைய வழக்கமாகவே மாறிவிடும். இனிமேல் இப்படி செய்யாமல் இருக்க முடியாது என்ற நிலைக்கு அது உன்னை தள்ளிவிடும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் ஒரு கிண்ணத்தில் கற்கண்டோடு வெந்தயத்தை சேர்த்து வைத்துக்கொள். என் தங்கமே, இது குரு பகவானுக்கு மிகவும் உகந்த பொருளாகும்.
அவரினுடைய அருள் எப்பொழுதுமே உன் இல்லம் முழுவதும் நிறைந்திருக்கும். இதுவெல்லாம் செய்வது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயங்கள் கிடையாது. தெய்வங்களின் அன்பையும் அருளையும் முழுமையாக பெற வேண்டும் என்று நினைக்கின்ற என்னுடைய குழந்தை ஒவ்வொருவரையும் குளிர்விக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அல்லவா? உன் இல்லத்தில் அவர்கள் வாசம் செய்ய வேண்டும் என்று நீ செய்கின்ற சில சூட்சுமங்கள் தான் இவை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அவர்கள் அந்த இடத்தை விட்டு செல்ல மறுப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் அங்கிருந்து செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதனால் என் தங்கமே, நீ உனக்கென்று நல்லது செய்யக்கூடிய தெய்வங்களை அங்கே குடியமர்த்துவதற்காக இது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கிறேன். என் தங்கமே, முக்கியமாக நீ உன்னுடைய இல்லத்தில் வைத்திருக்கின்ற அரிசி பாத்திரத்தில் எப்பொழுதுமே அதனுள் ஒரு துணி பைக்குள் ஒரு துளசி இலையையும் அதனோடு சேர்த்து குங்குமத்தையும் நன்றாக கட்டி உள்ளே வைத்துவிடு. தங்கமே, அது உன்னுடைய இல்லத்தில் ஒருபோதுமே சாப்பாட்டிற்கு பஞ்சம் என்ற ஒன்றை வராமல் உனக்கு எல்லா ஆசிகளையும் வழங்குவார்கள். அந்த பாத்திரங்கள் ஒரு நாளும் அரிசிக்கு குறைவே இருக்காது. என் பிள்ளையே, என்னாலுமே பசி என்று இருந்து விட மாட்டாய். என் தங்கமே, அம்மா சொன்னது போல சர்க்கரை டப்பாவில் வைக்க வேண்டிய அரிய பொருள் என்ன தெரியுமா? என் தங்கமே, ஒரு ஏலக்காயையும் ஒரு கிராம்பையும் போட்டு வைத்து, என் குழந்தையே, நீ அம்மா இந்த வாசனை எனக்கு எப்பொழுதும் சாதாரணமாக உபயோகிக்கக்கூடிய சர்க்கரையில் இருந்தால் பிடிக்காது என்று நீ சொல்கின்ற குழந்தையானால் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்து அதோடு ஒரு ஏலக்காயையும் ஒரு கிராம்பையும் போட்டு மூடி வைத்து விடு. என் தங்கமே, இது உன்னுடைய இல்லத்தில் மிக பெரிய தெய்வ கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். தெய்வங்கள் என்னாலும் இந்த இல்லத்தில்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்க வைக்கும். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கும் அத்தனை கடன் சுமைகளும் தீரும். நீ எந்தெந்த கடன்கள் எல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவையெல்லாம் அடைவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் ராஜயோகம் ஏற்படும். பணவரவு அதிகமாகும். எங்கிருந்து எப்படி பணம் வந்தது என்று கூட நீ திரும்பி பார்ப்பதற்குள் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு நீ வந்து விடுவாய். என் தங்கமே, உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். என் குழந்தை ஒருபோதும் கஷ்டத்தில் இருந்துவிடக்கூடாது, யாரிடமும் பணம் என்று கையேந்தி நின்றுவிடக்கூடாது என்பதற்காக தான் உன் அம்மா உன்னை தேடி உனக்கான இந்த செய்தியினை தந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, நீ என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா கடன்களும் கஷ்டங்களும் ஏன் வந்தது என்று? என் குழந்தையே, எத்தனைதான் இதில் எல்லாம் சிக்கிவிடக்கூடாது, இவையெல்லாம் நாம் நிம்மதியை கெடுத்துவிடும் என்று நினைத்தாலும் நேரமும் காலமும் உன்னை அந்த இடத்திற்கு தள்ளிவிடதான் செய்கிறது.
மற்றவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? எத்தனை பேரினுடைய கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது? ஏன் இந்த நிலைமை? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இத்தனை கடன்கள் எப்படி வந்தது என்று அவர்கள் கேட்கும் பொழுது உன்னுடைய நிலைமையை என்னவென்று சொல்ல முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். அதே நேரத்தில் உன் வீட்டில் பணவரவு என்ற ஒன்று அதிகரித்து விட்டது என்றால் யாருடைய கேள்விகளுக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கின்ற முடிவுகள்தான் சரியான முடிவுகள் என்று மற்றவர்கள் உன்னை பார்த்து சொல்வார்கள். பணம்தானே இங்கு எல்லாவற்றையும் நிர்ணயித்து கொண்டிருக்கிறது. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால், மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்றால் பணம் என்ற ஒன்று இங்கு எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும் என்ற நிலைமையை வந்துவிட்டது. பணம் இருப்பவனுக்கு ஒரு மரியாதையும் பணம் இல்லாதவனுக்கு அவமரியாதையையும் இங்கு கிடைக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, பணம் உள்ளவனிடம் குணம் இருப்பதில்லை என்பதை என்று உணர்கிறார்களோ, பணம் இல்லாவிட்டாலும் நல்ல குணம் படைத்தவர்களை ஒருபோதும் வாழ்க்கையில் இழந்துவிடக்கூடாது என்பதை என்று உணர்கிறார்களோ அன்றுதான் இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் நல்லபடியாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வராகி அம்மாவின் அன்பில் என் குழந்தை எல்லோருமே எனக்கு சமமானவர்கள்தான். நான் யாரிடத்தில் எந்த ஒரு பாகுபாடையும் ஒருபோதும் காட்டுவது கிடையாது. எந்த ஒரு குழந்தை காயப்படுகின்றதோ, எந்த ஒரு குழந்தை வாழ்க்கையில் கஷ்டத்தை அதிகமாக அனுபவிக்கிறதோ அந்த குழந்தையை தான் நான் என் அருகில் என் மடியில் எப்பொழுதும் அமர வைத்து கொண்டு என் குழந்தைக்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டு இருப்பேன் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தன்னுடைய பணத்தினால் இன்னொருவனை ஆட்டுவிக்க முடியும் என்ற நினைக்கின்ற மனிதனின் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய அன்பால் பெற்றுவிட மாட்டான். அன்பென்ற ஒன்றே கடைசி வரை கிடைக்காமல் தனித்து விடதான் படுவான். யார் ஒருவன் தன்னுடைய அன்பினால் ஒரு உறவை தன்னிடத்தில் தக்க வைக்கிறானோ அவனுக்கு காலம் முழுவதும் நிரந்தரமான அன்பு கிடைக்கும். பணம் என்ற ஒன்று இன்று உன் கையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாளை ஒரு நாள் நிச்சயமாக உனக்கான நேரம் வரும்பொழுது உன்னுடைய உழைப்புக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய இல்லத்தில் நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் போகிறாய். என் தங்கமே, எல்லோரும் உன்னையா பேசினோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு நீ உச்சத்தை அடையதான் போகிறாய். அம்மா சொன்ன இந்த விஷயங்களை செய்து பார்க்கும் பொழுது அதோடு சேர்த்து உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன் அதிகமாக கிடைக்கத் தொடங்கும். இல்லத்தில் பணவரவு அதிகமாகும். கடன் கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் என் குழந்தை நிச்சயமாக நீ சிறப்பான வாழ்க்கையை வாழதான் போகின்றாய். அதிகமான கஷ்டத்தை உனக்கு கொடுத்தது இந்த கடன் பிரச்சனை அல்லவா? என் குழந்தைக்கு இது தீர்ந்துவிட்டால் பாதி கஷ்டங்கள் குறைந்துவிடும் அல்லவா? மீதி கஷ்டங்கள் மன கஷ்டங்கள். அதை நிச்சயமாக நீ உன்னுடைய திறமையால் வென்றுவிடுவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் நிச்சயமாக கஷ்டங்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நீடித்து நிற்காது. எல்லாம் சரியாகும் பொழுது வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்பதை உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, உனக்கென்று இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். இன்று வரை எதுவும் இல்லை என்று வருத்தப்பட்டது எனக்கு போதும் தாயே என்று சொல்கின்ற அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் நான் ஒரு நாள் நிச்சயமாக உயர்த்தி காட்டி விடுவேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக உண்டு. என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, உன் வராகி அன்னை உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என் தங்க பிள்ளையே, வரும் அமாவாசையில் நான் சொல்கின்ற அனைத்தையும் நீ செய்துவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் உயரத்தை நீ எட்டி பிடித்து விடுவாய் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.